இப்போ இந்த பாக்கை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நாளில் ஃப குரோத் வர ஆரம்பிக்கும் அப்படின்னா, நீங்கள் வச்சு
எப்படி விலை போகும் அதை பற்றி ஏதாவது தெரியுமா? அதை விசாரிச்சிங்களா?
விலை வந்துட்டு இப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா, அது மரத்தோட ஈல்டை பொறுத்து இப்போ ரேட்.
ஏன்னா இப்போது தென்னையும் தென்னைக்கும் பாக்குக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது, என்ன வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சொல்லுங்கள்.
இப்போ தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குத்தகைக்கு விட்டுருவோம்.
ம்
குத்தகைக்கு வந்து பேசி வெட்டிட்டு போவாங்க.
ம்
அவங்களுக்கு இந்த வருஷத்துக்கு இதில் ஒரு நூறு மரம் இருக்குன்னா வருஷம் ஒரு
ஆனால் நம்ம போன பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் இன்கம் அந்த ஃபேஸ்புக் இன்கம் பற்றி நம்ம பார்த்துருந்தோம்.
கண்டிப்பாக
அடுத்தது இன்னொரு பதிவில் வந்து பார்த்தா மல்பரி குச்சிகள் பற்றி அதிலிருந்து வருமானம் வருது, அதை பற்றி நம்ம பார்த்துருந்தோம்.
கண்டிப்பாக
அடுத்தா நீங்கள் இன்னொரு வருமானத்துக்காக பாக்கு மரங்கள் வச்சுருக்கீங்க, கூடவே தென்னை மரங்களும் வச்சுருக்கீங்க.
ம்
ஒன்று ரெண்டு தெரியுது என் கண்ணில்.
இல்லை, இதில் என்ன விஷயம்னா தென்னை மரம் தென்னை மரத்துக்கு கேப்பில் தான் பாக்கு வச்சுட்டோம்.
ம் ம் ஓ அப்படி அப்படி.
அப்படி தான். ஏன்னா பாக்கு வைக்கிற இடத்துல தென்னை மரம் வைக்க முடியாது.
ஏ
ஏன்னா தென்னை மரத்துக்கு ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் இடைவெளியாக ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த இடைவெளியை வந்துட்டு சரி ஓகே, அந்த இந்த வர வரைக்கும் புல்லு வரும், அந்த இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது.
ம் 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 ம்
இந்த கேப்பில் வந்துட்டு பாக்கு ரெண்டு ரூபா வச்சிடலாம்.
ம் ம்
அதுவும் ஒரு மல்டிபிள், அதான் என்ன சொல்கிறது, அடுக்கு விவசாயமாக என்னமோ சொல்லுவாங்களே, மல்டி கிராப்பிங் அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆமாம். ஆ மல்டி கிராப்பிங். ம் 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 ம்
இப்போ இதில் பாருங்கள், பாக்கு இருக்குது, தென்னை மரம் இருக்குது, இதுக்குள்ளேயே மல்பெரி போட்டிருக்கேன்.
ம்
அந்த மாதிரி இப்போ மூணு பயிர் இருக்குது இதில்.
ம் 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 மூணு பேர் போட்டிருக்கீங்க.
ஆமாம், இப்போ தென் மூணு பயிர் இருக்குது.
இது எத்தனை வருஷத்துக்கு நமக்கு மூணு பேர் பலன் கொடுக்கும்?
இப்போ இந்த தென்னை மரமும் பாக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் காப்பு வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம்
காப்பு வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த மல்பெரிங்கிறது நம்ம வச்ச அதுக்கப்புறம் ஒரு நான் மூணு மாதத்துலேருந்தே க்ரோத் எடுக்க ஆரம்பிச்சிட்றோம். அது வந்து அது ஒரு சோர்ஸ், இது வந்து ரெடி ஆகிட்டே இருக்கும்.
ம் ம்
அந்த இது வரப்போ என்ன ஆகும்னா இதோட க்ரோத் ஸ்லோவாகிடும்.
ம் ம்
ஏன்னா இப்போ வெயில் நல்லா படுது. இதெல்லாம் சின்னதாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இப்போ வெயில் கீழே நல்லா பட்டுக்கிட்டு இருக்குது.
ம் ம்
அப்படிங்கிறப்ப இது வந்து க்ரோத் வந்து கொஞ்சம் பண்ணால் இது நல்லா இருக்குது.
ஆ
இது நல்லா பெருசாகி வளர்ந்து நல்லா நிழல் மூடிடுச்சு அப்படின்னா இது வந்து க்ரோத் கம்மியாயிடும்.
ம் ம் சரிங்க.
ஆமாம்,
இப்போ நம்ம இப்போ தென்னை தென்னையை பற்றி கூட ஆல்மோஸ்ட் பதிவு பண்ணியிருப்போம்.
கண்டிப்பாக.
பாக்கு மரத்தை பற்றி இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலில் வந்து பதிவு பண்ணது கிடையாது. விவசாய யூடியூப் சேனலில் பதிவு பண்ணதே கிடையாது.
ம் ம்
பாக்கு பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் என்ன அனலைஸ் பண்ணீங்க, எதுக்காக இந்த மரத்தை வச்சிருக்கீங்க, எப்போ ஈல்டு வரும், எவ்வளோ வருமானம் சம்பாதிக்கலாம் சொல்ல முடியுமா?
தென்னை மரம், இது பாக்கு மரம்ன்ற எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இதெல்லாம் என்ன சொல்கிறது, ஆள் டிமாண்டுனால தான் இப்போ மர வகை பயிர் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
ம்
ஏன்னா முன்ன இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த காய்கறி. ஏன்னா நம்ம தலைவாசல் பக்கத்தில் இருக்குது. காய்கறி ஏற்றுமதியிலேயே ரெண்டாவது பெரிய மார்க்கெட் அதுதான்.
ஆம் ஆம் ம்
ஒட்டஞ்சத்திரத்துக்கு அப்புறம் தலைவாசல் தான் காய்கறி ஏற்றுமதி மார்க்கெட்டில் ரெண்டாவது.
ம்
இந்த ஏரியாவில் ஃபுல்லாக நாங்களே என்ன பண்ணிட்டு இருப்போம்னா, முள்ளங்கி போட்டிருக்கோம், ம பச்சை மிளகா, இந்த மாதிரி எல்லா ப எல்லா மார்க்கெட் பயிருமே பண்ணியிருக்கோம்.
ம்
நாங்கள் எங்கள் காட்டில் பண்ணியிருக்கோம்.
ம்
இது எல்லாத்தையுமே விட்டுட்டோம். ஏன்னா இப்போ வந்துட்டு ஆள் டிமாண்ட் அதிகமாகிடுச்சு.
ம் ம்
ஏன்னா அப்போ அந்த பாட்டியாக இருந்தவங்க அவங்கெல்லாம் தான் வேலைக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்களோட மருமகள்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
இப்போ அவங்களுக்கு பசங்கள்லாம் வந்து எல்லாமே போயிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க.
ம்
படிக்கிறதுக்கு எல்லாம் வெளியில் அனுப்பி எல்லாம் வெளியில் இருந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை ஜென்ரேட் பண்ணுறதுனால இப்போ யாரும் அதிகம் இந்த பக்கம் காட்டு வேலைக்குன்னு வரணுன்றது இல்லாமல் போயிடுச்சு.
ம் ம்
அது இல்லாமல் இன்னொன்று கவர்மெண்ட் ஒரு விஷயம் பண்ணி கொடுத்துருச்சு.
ம் ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு ஸ்கீம் போட்டு கொடுத்துட்டாங்க, நூறு நாள் வேலை அப்படின்னு.
ம்
இப்போ அதெல்லாம் இப்போ அதெல்லாம் வரப்போ என்னென்னா, நம்ம இங்கே காட்டுக்கு வரதை ஸ்கிப் பண்ணிவிட்டு எல்லாம் அங்கே போ போகிறதுக்காக எல்லாருமே அப்படி கிளம்பிடுறாங்க.
ம் ம்
நிறையா விஷயத்தில் பார்த்திங்கன்னா விவசாயிகளை பாதிப்படைய வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்கள செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையவே வச்சு மாறுற மாதிரி. ஏன்னா இப்போ எதனால் நாங்கள் இதுக்கு வந்திருக்கோங்கிறத தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்
நாங்கள் பாக்கு இதுக்கெல்லாம் தண்ணி அதிகமாக தேவைப்படும்.
ம்
இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மர வகையை வச்சுட்டோம்னா ஆள் கூலி தேவையை வந்து நமக்கு கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நாம் நிறையா மஞ்சள் இது மாதிரி எல்லாமே பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையுமே நிறுத்திட்டு எந்தெந்த பயிர் பண்ணுனா ஆள் பண்ண செலவு கம்மியாக இருக்கும், ஆள் வந்துட்டு நம்ம ஆள் இல்லாமல் என்னென்னலாம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது இருக்குங்க ஒரு சுச்சுவேஷன்.
ம் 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 ம்
அந்த இது வரதுனால மட்டும்தான் நாங்கள் இந்த மாதிரி இதுக்கு மாறுறோம்.
ம் ம்
ஆமாம். இப்போ இந்த பாக்கை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நாளில் ஃபஸ் குரோத் வர ஆரம்பிக்கும் அப்படின்னா, நீங்கள் வச்சு இந்த பாக்கு வளர்ந்து வரணும்னா நிழல் தேவைப்படுது கண்டிப்பாக.
ம்
நீங்கள் கண்ணாக வச்சிங்கன்னா கன்று வச்சு அதுக்கு வந்துட்டு அகத்தி மரம் நிழலுக்கு வச்சிருந்தோம்.
ஆ
அகத்தி வச்சு அதை வச்சு ஒரு மூணு வருஷம் நிழல் தேவைப்படும். ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் அதுக்கு நிழல் தேவைப்படும். நிழல் இருந்தால் தான் அது நல்லா க்ரோத் முளைச்சி வரும்.
ம்
அப்படி முளைச்சி வந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம் அது அதோட நிழல் வச்சு அது இடத்துக்கு ரெடி ஆகிக்கும்.
ம்
அப்படி வந்து ஒரு ஆறு வருஷம் கண்டிப்பாக ஒரு ஆறு வருஷம் தேவைப்படும்.
ம்
மொதல் இது வரத்துக்கு ஆறு வருஷம் தேவைப்படும்.
எப்போ நமக்கு பலன் கொடுக்கும்னு?
அதான் ஆறாவது வருஷம்.
ஆறாவது வருஷம்.
ஆறாவது வருஷம் உங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு இது எடுக்க ஆரம்பிக்கலாம்.
ம் எப்படி விலை போகும் அதை பற்றி ஏதாவது தெரியுமா? அதை விசாரிச்சிங்களா?
விலை வந்துட்டு இப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா, அது மரத்தோட ஈல்டை பொறுத்து இப்போ ரேட்டு கம்மியாயிருச்சுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆவரேஜாக ஒரு ஒரு மரத்துக்கு முன்னாடிலாம் அறநூறு எழுநூறுவா எட்நூறுரூவாலாம் போய்கிட்டு இருந்தது.
ம்
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு நானூறு அந்த மாதிரி ஒரு மரத்துக்கு.
ம் ஒரு மரத்துக்கு சொல்கிறீங்க? ம் ம் ம்
ஆமாம், ஒரு மரத்துக்கு இப்போ ஏன்னா ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்நூறு மரம் வைக்க முடியும்.
ஒரு ஏக்கருக்கு எட்நூறு மரம் வைக்கலாம்.
ஆமாம், ஒரு மரத்துக்கு ஆவரேஜாக ஒரு இப்போ ஒரு ஐநூறுரூவான்னு வைங்க.
ஆஹா. ம் ம் வருஷத்துக்கு சொல்கிறீங்க.
ஐநூறு வருஷத்துக்கு. நான் சொல்கிறது வருஷ குத்த வருஷ குத்தகைக்கு.
ஆ ஒரு ஒரு வருஷம் எத்தனை டைம் ஈல்டு கொடுக்கும்ண்ணே?
அது எனக்கு தெரில.
ம்
ஏன்னா நாங்களே இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
எல்லாம் வச்சுருக்கோம். அந்தாண்டி ரெண்டு வயல் தனியாகவே ஃபுல்லாகவே வச்சுருக்கோம். தென்னை மரம் இல்லாமையே இது தென்னை மரத்துக்குள்ளே தென்னை மரம் வைக்கணுங்கிறதுக்காக வச்சு நடுவில் கேப்புக்கு இதில் வச்சுருக்கோம்.
ஆ ம்
மீன் அந்தாண்ட இருக்க வயல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாக்கு மட்டுமே வச்சுருக்கோம்.
ம் தென்னை மரம் இல்லாமலே வச்சுருக்கீங்க, பாக்கு மட்டுமே வச்சுருக்கீங்க.
பாக்கு மட்டுமே தனியாக வச்சுருக்கோம். ஆமாம்.
ஆஹா, சரிங்க சரிங்க. ஏன்னா இப்போது தென்னையும் தென்னைக்கும் பாக்குக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது, என்ன வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
ம்.
பட் நீங்கள் வந்து எக்ஸாக்டாக இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்ல தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ பாக்கு இப்போ தான் அனுபவம் இல்லை, இப்போ தான் வச்சிருக்கீங்க.
அனுபவம் கண்டிப்பாக.
அதில் வந்து பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு அனுபவம் கிடையாது.
ம்.
அதனால் மக்களை நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக இது வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லி எடுத்ததில்லை. அவருடைய அனுபவம் ப்ளஸ் வந்து அவர் அவருக்கு விசாரிச்சு தானே இதை வச்சிருப்பார் இல்லைங்களா?
கண்டிப்பாக. அதை பற்றின டேட்டாஸ் மட்டும்.
ஒரு இன்னொரு விவசாய பாக்குத்தோட்ட விவசாயிட்டு விசாரிச்சிருப்பீங்க, அதை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள், சொல்லுங்கள்.
ம். கண்டிப்பாக. இப்போ தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அது அந்த அறு அறுவடை.
ம்
நாம் இப்போ இதில் இதெல்லாம் இந்த வரப்பு ஓரத்தில் தான், நம்ம தென்னந்தோப்புலாம் கிடையாது, இது வரைக்கும் வைக்கல.
ம்
இந்த வரப்பு ஓரத்தில் வச்சுருக்க இந்த மரத்தெல்லாம் நாங்கள் எப்படி என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, இங்கே குத்தகைக்கு விட்டுருவோம்.
ம்
குத்தகைக்கு வந்து பேசி வெட்டிட்டு போவாங்க.
ம்
அவங்களுக்கு இந்த வருஷத்துக்கு இதில் ஒரு நூறு மரம் இருக்குன்னா வருஷம் ஒரு முப்பதாயிரம் அந்த காப்பை பொறுத்து, அந்த ஆடி மாதம் இதுலேருந்து ஆடி மாதம் அந்த இது வரைக்கும் வைப்பாங்க.
ம் ம் ம்
அதுக்குள்ளே அந்த வந்து பார்க்குறப்ப அவங்களுக்கு காப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம்
ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வருஷத்துக்கு நாற்பதாயிரம் அந்த மரத்துக்கெல்லாம் டோட்டலாக ஒரு நூறு மரம்னு வச்சுக்கோங்களேன், வருஷத்துக்கு நாற்பதாயிரரூவா
ம் எத்தனை மரம் இருக்குது மொத்தம்னா? நூறு மரத்துக்கு வருஷத்துக்கு நாற்பதாயிரம் கொடுக்கும். ஒரு மரத்துக்கு எவ்வளோன்னு கணக்கு வருங்க இப்போ?
அப்படின்னா என்ன ஒரு நானூறுரூவா வரும்.
ம் ம்
ஒரு மரத்துக்கு நானூறுரூவா தானே.
ம்
ஆனால் அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து வெட்டி எடுத்துகிட்டு போவாங்க.
ம்
ஆனால் இந்த மரத்தெல்லாம் நாம்பளே வந்துட்டு நம்ம தென்னை காயை பறித்து அதை வந்து வெட்டி நாம் தேங்காய் கரெக்டாக காய வச்சு எடுத்து தேங்காய் பருப்பாக கொடுக்குறோம் அப்படின்னா அதில் நல்ல ப்ராஃபிட் இருக்குது தான்.
ம் ம் ம்
இருந்தாலும் அதுக்காக உட்காந்து ஒர்க் பண்ணணும், அந்த தென்னை மரம் ஏறுறவரை பிடிக்கணும்.
ம்
ஏன்னா இப்போ அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது.
ம்
அதனால் நம்ம அப்படியே குத்தகைக்கே விட்டுறது. அது வந்துட்டு அந்த மாதிரி ஒரு இதில் போயிடுது.
சரிங்கண்ணே. ம்
இப்போ இந்த பாக்கை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அறுக்கலாம் அப்படின்ற மாதிரி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி சொல் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ம்
ஓகே அப்படின்ட்டு பார்த்தா, ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரத்துக்கு ஐநூறுரூவா கிடைக்கிது.
ம்
இப்போ தென்னை மரம் ஒரு ஏக்கருக்கு எனக்கு தெரிஞ்சு எண்பது மரம் வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் சரிங்கண்ணே.
எண்பது மரமோ என்னமோ தான் வைக்க முடியும். ஆனால் இது எட்நூறு மரம் வைக்க முடியும்.
ம்
இதில் வந்துட்டு ஒரு மரத்துக்கு வருஷத்துக்கு ஒரு குறைஞ்சபட்சம் நானூறுரூவா, நானூறு முந்நூறு அந்த ரேஞ்சாவது போயிடுது பாக்கோட அந்த ஈல்டை பொறுத்து.
ம் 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 ம்
அப்படிங்கிறப்ப பாக்கில் கொஞ்சம் வருமானம் அதிகம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஆமாம், இது வந்து எண்பது மரம், தென்னை மரம் வந்து எண்பது மரம், பாக்கு மரம் எட்நூறு மரம் இல்லைங்களா?
தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும். ஆமாம், எட்நூறு மரம் வைக்கலாம்.
ஆ ஆ சரி.
ஆமாம்,
ஒரு மரத்துக்கு கணக்கு போட்டால் கூட நமக்கு தென்னை விட அதிகமான அதிகமான லாபத்தை தான் கொடுக்குது.
லாபங்களை தரும், கண்டிப்பாக தரும் பாக்கு.
ம் ம்
ஆனால் மெயினாக பாக்குக்கு பொறுத்த வரைக்கும் தண்ணி நல்லா இருக்கணும்.
ம் ம் ம்
தண்ணி ஃபெசிலிட்டி, நம்ம தண்ணி வந்துட்டு நல்லா விடணும் பாக்குக்கு.
ம் ம்
ஆமாம், அதுதான் நமக்கு மெயின். தண்ணி இல்லாதவங்க இதை வைக்க முடியாது, இந்த பயிரை பண்ண முடியாது.
ம்
தண்ணி இந்த டைமில் வந்துட்டு ரொம்ப ட்ரை ஆகிடும், ஒரு மூணு மாதம் தண்ணி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு இருக்கவங்க யாருமே இந்த பயிரை பாக்கு மர மரப்பயிரை
ம் சரிங்கண்ணே.
ம்.
தேர்வு பண்ண முடியாது.
ம் ம் தண்ணி கம்
ஆமாம், தென்னை மரம் கூட ஈல்டு கொஞ்சம் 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 அப்படியே கொடுத்துட்டு இருந்தால் சப்போர்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ.
கொஞ்சம் காப்பு கம்மியாக இருக்கும் அந்த டைமில்.
ம்
மற்றபடி கூட தண்ணி வரப்போ அப்படியே கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், தேக்கம் தேறிக்கும். ஆனால் இது அப்படி கிடையவே கிடையாது.
ம் ம் ம்.
தண்ணி கொஞ்சம் நல்லா இருக்கணும். ஆமாம்,
சரிங்கண்ணா. இப்போ ஒரு மரத்துக்கு குறைஞ்சது முந்நூறுலேருந்து நானூறு அந்த ரேஞ்சுக்கு போகும் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அதிகபட்சம் எவ்வளோ போகும்னு சொன்னாங்கண்ணே?
அதிகபட்சம் வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்சு ஏழ்நூறு போயிருக்கு.
எழுநூறு போயிருக்கு.
ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவா அந்த ரேஞ்செல்லாம் போய்கிட்டு இருந்தது.
ம் ம்
இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேச்சு.
ம் ம். இந்த பாக்கெல்லாம் இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து சேல்ஸ் ஆகுமா இல்லை எக்ஸ்போர்ட் ஏதாவது பண்ணுறாங்களா? அதை ம் ம்
இல்லை, எல்லாமே வெளியில் அனுப்புகிறாங்க. ஃபுல்லாக எல்லாம் பாக்கு நம்மக்கிட்ட காயாக வாங்கி அதை உரித்து எடுத்து உள்ளே இருக்க இதை சாயத்துக்காக பயன்படுத்துகிறாங்க.
ம் ம்
நிறையா பருப்பு வேலைக்காக வெளியில் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகிறது இருக்குது.
ம்
அப்புறம் நம்ம பாக்கு பாக்கு போடுறோம், அந்த இதுக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்கு அதுக்கு போகுது.
ம் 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 ம்
நிறையா பர்பஸ்க்கு அது தேவைப்படுது. அதனால் இப்போ இது டிமாண்டு தான். இருந்தாலும் அந்த டிமாண்டை வந்துட்டு கொஞ்சம் எல்லாம் ரேட்டு அதிகமாக இருக்கிறதுனால எல்லாம் நான் இடைத்தரகர்கள் நடுவில் எல்லாம் கொஞ்சம் வந்துட்டு ரேட்டை இது பண்ணி போய்கிட்டு இருக்கு.
ம் ம் ம். பட் இருந்தாலும் அவங்க இல்லாமலாம் இந்த பிஸ்னஸ் ரன் பண்ண முடியாது.
எதுவுமே எந்த பிஸ்னஸுமே ரன் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அவங்க இல்லாமல் ஒரு பொருளை வாங்கி இன்னொருத்தங்கிட்ட கொடுக்கறது இல்லாமல், ஒரு ஆள் இல்லாமல் எந்த பிஸ்னஸுமே ரன் பண்ண முடியாது.
ஏ
அப்படி தான் போயிட்டுருக்கு.
ம் ம்.
ஆமாம்,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ நம்மக்கிட்ட வந்து ஃபியூச்சர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்குக்கு ஒரு வருமானம் இருக்கு இல்லைங்களா நம்ம தோட்டத்துலேருந்து?
கண்டிப்பாக. ஆமாம், எல்லாமே அப்படி அதை நோக்கி தான்.
சரிங்க. அடுத்து
ஏன்னா நம்ம இப்போ பண்ணுறது நாளைக்கு வந்துட்டு ஏதோ ஒரு ம வருமானத்தை கொடுக்கணும்.
ம் ம்
அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம் ம்
ஏன்னா அடுத்த ரொட்டீன் ஒரு இன்கமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது திரும்ப எப்படியும் மரம் வந்துட்டு நமக்கு இதெல்லாம் நாட்டுக்கன்று தான் வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
இதெல்லாம் ஹைப்ரிட் கிடையாது. ஹைப்ரிட் இருக்குது.
ஓ, பாக்கில் வெரைட்டி இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், நாட்டு வெரைட்டி இருக்குது, ஹைப்ரிட் இருக்குது.
ஆ ஆ.
அதில் இன்னும் அதில் பேர்லாம் சொல்கிறாங்க, எனக்கு அது கரெக்டாக தெரியாது.
ம்
நாட்டு மரங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மரம் மாதிரி, தென்னை மரம்லாம் எப்படி அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஈல்டு வரும் நாட்டு மரத்தில். இதே குட்டை குட்டை நெட்டை நெட்டை குட்டை வந்து நாட்டு மரத்தோட குட்டை நெட்டைங்கிறது நாலு மட்டை வந்த உடனே அடுத்தது தென்னை குலை தள்ள ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
கீழேயே தா தேங்காயெல்லாம் தொங்கிட்டு இருக்கும்.
ம்
அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா வேரில் அந்த ஒரு மெடிசன் கொடுக்கணும்.
ம் ம்
கொடுத்தா தான் அதோட காப்பு காப்பு திறன் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி அதுக்கு ஏதோ ஒரு வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஹைப்ரிடை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வைத்திய வைத்தியம் பண்ணால் தான் அதோட ஈல்டு நல்லா எடுக்க முடியும். இதே நாட்டு ரகங்கும் போது என்னென்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஈல்டு கிடைக்கிறதுக்கு வருஷ டைம் ஆகும்.
ம் ம்
ஆனால் அதுக்கப்புறம் கண்டினியூஸாக கிடைக்கும்.
ம்
அதுக்கப்புறம் அது இருபத்தஞ்சி வருஷம் கிடைக்குதுன்னா ஹைப்ரிடில் பத்து வருஷம் தான் கிடைக்கும். அந்த பத்து வருஷமும் நீங்கள் ஆனால் நல்லா ஈல்டு கிடைக்கும்.
ம் ம்
ஆனால் அதுக்கு உண்டான மருந்து செலவுகள் அதுக்குன்னு தனியாக நீங்கள் கேர் எடுத்து பார்க்கணும்.
ம் ம் ம்
அதெல்லாம் பண்ணணும். நமக்கு அப்படி தேவையில்ல. ஏன்னா நமக்கு வந்து பொறுமையாக ஈல்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நல்லா போச்சுன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி.
ம். இந்த இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து கேரளாவில் வந்து ஏதோ அஹ், ஜாதிக்காய் ஜாதிக்காய் வந்து நம்ம வீடியோ பண்ண போயிருந்தோம்.
ஆ ஜாதிக்காய். ஓகே.
அவங்க ஏற்கனவே வந்து ஃபேமஸாக நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்க பேர் வந்து எனக்கு எக்ஸாக்டாக தெரியல.
ம்.
நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம், யூடியூப் ஆர்கானிக் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும்.
சரி. ம், ம். ஓகே.
அவங்க நீங்கள் சொன்ன கான்செப்ட் அவங்களே சொன்னாங்க.
அதான் அதாங்க.
இப்போது ஒரு ஒரு ஜாதிக்காய் மரத்தை ஒரேடியாக வந்து நிறையா ஈல்டு எடுத்து அதை சீக்கிரமாக சாகு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கட்டும், நிறையா கொடுக்கும், நிறையா வருஷம் கொடுக்கும்.
சாகடிக்கும். ஆ. குடுக்கட்டும். ஆமா. ஆ.
அதனால் அப்படி அந்த அந்த சொன்ன மாதிரி நீங்கள் சொல்கிறது ரெண்டுமே சிங்க் ஆகுது.
இல்ல எல்லாமே அப்படிதான்.
அ, அ.
ஹைபிரிட்டுங்கிறத பொறுத்தவரைக்கும் அதுதான்.
ம்
நம்ப அது ஒரு எப்படி சொல்றது? ஒரு வாத்து வந்து ஒரு நாளைக்கு ஒரு முட்டை தான் போடும் அப்படின்னா, அந்த ஒரு முட்டைய தான் பார்க்கணும். நம்ம நெறையா முட்டை போடணுங்கிறதுக்கோசரம் நெறையா இது குடுத்தாலாம் அது இது க வாத்து போடாது. ஆனா மரங்கள் க குடுக்கும்.
ம் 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 ம்
அதுதான் அதோட இதே. என்னன்னா, நீங்க அந்த அளவுக்கு சத்து உள்ள குடுக்கும்போது, வேர்லயே டைரக்ட்டா குடுக்கும்போது, மண்ணுலேருந்து ச வேர் தேடி போய் அதோட சத்து எடுத்து வளர்ந்து கு வளையக்கூடிய காய்கறியோட இதே வேற.
ம் ம்
அதே நீங்க எங்கேயும் போ வேணாம்பா, இங்கேயே இரு நான் இங்கேயே கொடுக்குறேன்னு ஊசியில டப்புன்னு பக்கத்திலேயே வேர்ல குடுத்து விட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, அது பாட்டுல போய் அதை எடுத்து நீட்டா வளர்ந்து வரும்.
ம் <laughs> ம் ம்
அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வளரக்கூடிய காய்களோட மருத்துவ குணம் அது வேற மாரி இருக்கும்.
ம் ம்
ஏன்னா, அதுவே மருந்து குடுத்து வளர்றது, அது மருத்துவ குணமா வருமாங்கிறது சந்தேகம் தான்.
<laughs> ம் ம்
ஆமா. ஒரு காயா இருக்கும் அவ்வளோதான்.
ம்
அத பறிச்சு நாமளும் ஒரு காய் சாப்பிட்டோம் அப்படின்னு சாப்பிட்டு போக வேண்டியது தான்.
சரி.
அதுலேருந்து ஒரு பலனும் கிடைக்காது.
ம் சரிங்க.
ஆமா.
இந்த பதிவில் நம்ம வந்து தென்னையும் பாக்கும் பற்றியும் பேசிட்டோம் பேசிட்டோம்.
கண்டிப்பா.
அப்புறம் லைட்டாக ஜாதிக்காயை பற்றி பேசியிருக்கோம்.
கண்டிப்பா.
அடுத்த பதிவில் நம்ம ஆடு பற்றி ஆடு பற்றி பார்த்துடலாம்.
கண்டிப்பா. நம்ம பண்ணையில போய் பார்க்கலாம்.
நன்றிங்க.
ம்.
கண்டிப்பாக நன்றிங்க.